ஹாய்ங்கண்ணா, வணக்கங்கண்ணா. இன்னைக்கு பாருங்கள், நாளைக்கு சோமாரம் வேலைக்கு வந்தாச்சு, உரிச்சுக்கிறோம். பாருங்க, இந்த கூட்டு தான் பன்னெண்டு ஒரு மணிக்கு வேலை முடிஞ்சிடும். இன்னைக்கு சோமாரம் யாரெல்லாம் இன்னைக்கு பிடிச்சிங்க? கிழமை பிடிச்சது யார் யாரெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிழமை பிடிச்சவங்களாம் அங்கே பாருங்கள், உரிச்சிட்டுக்கிறோம். கமெண்ட்டில் சொல்லுங்கள், கமெண்ட்டில் பேசுவோம். பாருங்க, அண்ணன் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்கிறாரு. காலையில் ஆறு மணிக்கு வந்து உரிச்சிட்டுக்கிறாரு. பாருங்க, பின்னாடி ஒரு எட்நூறு காய் உரிச்சிருப்பாரு. பொல பொலன்னு வளர்ந்துட்டு இருக்கிறாரு. பாருங்க, அண்ணன் தனியாக போட்டு காய் எடுத்து போட்டு எடுத்து போட்டு உரிச்சிருக்கிறாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு. அப்புறம் வரக்காய் வரக்காய் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் வாரி திணறிட்டு இருக்கிறாரு பெரியவர், வரக்காயில் போட்டு ஏன்டா போட்டேன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறாரு. ஓகே நண்பர்களே, பாய், have nice day. இந்த வாரம் சும்மா செம்மையாக வேலை செய்யுங்க, நல்லா சம்பாதிங்க, கடனை கட்டுங்க. பாருங்க, பையன் கூப்பிட்றேன், என்னை எடுக்காம விட்டீங்க அப்படின்னு.